Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயிலுவை வேலைக்கு போக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் வந்து இல்லை மாமா என்னால் வந்து முடியாது, பாவம் மீனா அவருடைய அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கா, போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேட்குறாங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ, உனக்கு வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, எது ஒன்று கேட்டாலும் ஏதாவது ஒன்று வந்து சொல்லிக்கிட்டே இருக்கியேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாத, எனக்கு வேலைக்கு போகிறது பிடிக்கும் தான், ஆனால் மீனாவுடைய அப்பா இப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது எப்படி வேலைக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கிறேனே தவிர வேற எதுவும் காரணம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை என்னால் நம்ப முடியாது, நீ எப்படிப்பட்டவ, ஒழுங்கா வேலைக்கு போன்னு சொன்னதும் உடனே பாண்டியன் வந்து எதுக்காக கோமதி நீ அவளை மிரட்டுற, அவளுக்கு விருப்பம் இருந்தால் அவள் தாராளமாக வேலைக்கு போகட்டும், நீ எதுக்காக ஃபோர்ஸ் பண்ணுற, அவளுக்கு விருப்பம் இருந்தால் போகட்டும் இல்லைன்னா இருக்கட்டும். உடனே சரவணன் வந்து இல்லைப்பா நீங்கள் சொல்லி அவள் போகாமல் எப்படி இருப்பா, அவள் கண்டிப்பாக வேலைக்கு போகுவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மயிலு வந்து என்னுடைய மனசுக்குள்ள எனக்குன்னு ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கு, அதை எதுவுமே கேட்காம இவரா இவர் இஷ்டத்துக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க தங்கமயிலு. இந்த கோபத்தை வந்து அங்க வெளிப்படுத்துவாங்களா இல்லையா, சரவணன் கிட்ட உண்மையை சொல்லுவாங்களா, அப்படி ஒருவேளை சரவணன் கிட்ட உண்மையை சொன்னா என்ன நடக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.